அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது உங்கள் விட்னஸ் தமிழ். விட்னஸ் தமிழ் வலையொலிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் பாலா, சொல்லுங்க தம்பி.
நம்ம விட்னஸ் தமிழ்ல புதுசா ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
அது என்ன நிகழ்ச்சின்னு நீங்களே மக்களுக்கு சொல்லிருங்க.
அன்றாட நடப்பு நிகழ்வு பத்தி நம்ம வந்து பேச போறோம். அது வந்து இன்றிலிருந்து நம்ம தொடங்கலாம்னு இருக்கோம். அதை பத்தி உங்களுக்கு நாளுக்கு நாள் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அட்வைஸ் செஞ்சுட்டே இருப்போம். இன்றைய நிகழ்வை வந்து தம்பி ஆரம்பிப்பாப்ல. சொல்லுங்க தம்பி.
அதான் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி விட்னஸ் தமிழ்ல நம்ம இதுக்கு முன்னாடி பல காணொலிகள் பார்த்திருப்பீங்க. இனிமேல் வந்து நாங்க ரெண்டு பேரும் அன்றாட நடப்புகள் அண்ணன் சொன்ன மாதிரி மக்களுக்கு ஏற்ற கருத்துக்கள் அடிப்படையில, இல்ல மக்கள் பேசுற கருத்துக்கள் அடிப்படையில எடுத்து யாருக்கும் ஆதரவாகவும் இல்லாம யாரையும் எதிர்ப்பாவும் இல்லாம எங்களுக்கு தெரிஞ்ச நடுநிலை கருத்துக்களை பதிவு செய்யலாம்ங்கிற முயற்சியில இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியை நாங்க துவங்க போறோம். முதல் நிகழ்ச்சியா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமாண்ணே உங்களுக்கு?
சொல்லுங்க தம்பி. நம்ம எங்க தம்பி பொழப்ப ஓடிக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடணும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது தம்பி. நீங்களே சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படிங்களா? சரி, நேத்து டிசம்பர் 6. டிசம்பர் 6னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, அம்பேத்கரோட புரட்சியாளர் அம்பேத்கரோட.
ஏன் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தினம். அந்த நினைவு தினத்தை அனுசரிக்கிற விதத்துல நம்மளுடைய ஆதவ் அர்ஜுனா, விசிகாவுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அவர் வந்து ஒரு புத்தக வெளியீட்டுலாம் நடந்தார். அவரும் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் அமைப்பு சேர்ந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டுல வச்சாங்க.
ஆமா,
அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒரு முக்கியமான புள்ளி போயிருக்காரு. யாருன்னு தெரியுமா?
ஐயா அதே தெரியாம குழந்தைய கூட கேட்டா தெரிப்பேன். நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள்.
குழந்தைங்க சூப்பர் ஸ்டார்னு யாரும் குழந்தைங்க தெரியாது.
அப்படி சொல்றீங்களா?
நீங்க என்னங்க? ஆமா
இல்ல, ஒரு புரட்சிகரமா இப்போதைக்கு ஒரு தலைவரா வந்திருக்காருல்ல. நம்ம ஒரு அரசியல் தலைவரா வந்து வெளியே வர்றப்ப மக்களுக்கு தெரியத்தானே வேணும். அதனால வந்து இளைய தளபதி விஜய் நமக்கு தெரியும்.
ஆமா ஆமா, சரி, ஆமாங்க. அவங்க ரசிகர் சண்டை எதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு.
அதை சொல்லுங்க.
ஆமா, அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு புரட்சியா வந்திருக்காரு நம்ம விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு புரட்சி நடத்தி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கழகத்தை பதிவு செஞ்சு இன்னைக்கு வெற்றிகரமா ஒரு மாநாட்டை நடத்தி ஒரு முக்கியமான தலைவரா வந்திருக்காருன்னு ஒத்துக்கலாம். ரைட். அவரு அந்த புத்தக வெளியீட்டு கலந்துக்கிட்டு சில வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிறாரு. அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா போயிட்டு இருக்கு. என்ன மாதிரி பேசியிருக்காருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தை ரொம்ப தாக்கி பேசியிருக்கிறாரு. அதுவும் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த கூட்டணியிலே அங்கம் வகிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல மன்னராட்சி நடக்குதுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அது ரொம்ப பரபரப்பா தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்கு. அதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த கட்சி தலைவர் திருமாவளவன் வந்து பதில் அளிச்சிருக்காரு. அவரு சொன்ன வார்த்தைகளுக்கு விளக்கம் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா ரவிக்குமார்னு ஒரு மக்களவை உறுப்பினர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்கள் ஏன் திருமாவளவனை வந்து அழைக்கிறாரு, கட்சி ஆரம்பித்த புதுசுலயே இப்படி வலிந்து கூட்டணி கூப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ இந்த விஜய் அவர்கள் வந்து எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும், தெரியுங்களா உங்களுக்கு?
சரி, பிப்ரவரி.
2ஆம் தேதி, பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியை பதிவு செய்து அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்திருக்காரு.
ஆமா. ம். ஆமா.
இந்த குறிப்பிட்ட கால இடைவெளி கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை கடக்க போகுது அவர் கட்சி பதிவு செய்து.
ம்.
ஆனா இன்னும் அவர் வந்து எந்த ஒரு செய்தியாளரையும் நேரடியா சந்திச்சு பேசல. மக்களுடைய கேள்விகளை பிரதிபலிக்கிறதே செய்தியாளர்கள் தான். ஆனா அந்த செய்தியாளர்களே அவர் வந்து சந்திச்சு இன்னும் பேசல. ஆனா இன்னைக்கு மேடையில வந்து சம்பிரதாயத்துக்கு அறிக்கை வர்றாங்க, சம்பிரதாயத்துக்கு போட்டோ எடுத்துக்கிறாங்க, மழை தண்ணீர்ல இருந்து போட்டோ எடுக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனா அவர் நானும் செஞ்சேன்னு அவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. உண்மையில அதை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அரசியல்ல எல்லாரும் மாதிரி பேசிட்டு போகாம அதை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
கண்டிப்பா.
ஆனா அவரே பாத்தீங்கன்னா அவர் சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே அறிக்கைகளா தான் விட்டுருக்காரே தவிர எந்த வித நேரடி களத்துக்கும் வந்த மாதிரி தெரியல. இது கரெக்டா? இது எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
இது படிப்படியா தாங்க ஒரு வந்து விஷயத்தை அடையணும். ஆனா வந்து எடுத்துனே வந்து அது வந்து மக்களுக்கு சந்திச்சிருக்கணும், சந்திச்சு வந்து நிறைய சொல்லியிருக்கணும். ஆனா சில மேடைகளை வந்து மாநாடுகள் போட்டாரு, அறிக்கை விட்டாரு. இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் சார்பா அந்த சம்பிரதாயம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சம்பிரதாயத்துக்காகவே இருந்தாலும் சம்பிரதாயம்னு வச்சுக்கோங்க. ஆனா இது வந்து அவருக்கு எந்த ஒரு விதத்திலேயே வந்து பயனளிக்காது. நானும் ஒரு அரசியல்ல இருக்கேன்ற ஒரு கணக்கத்தை காட்டிக்கிறோம். அவர் வந்து வெற்றி பெறணும்னா, அவர் வந்து ஒரு பெரிய தலைவரா உருவாகணும்னா போய் நேரடியா மக்களை சந்திச்சா மட்டும்தான் இது வந்து ஒரு முடியும். அவர் மக்களை சந்திக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாத யாத்திரை மாதிரி மக்கள் வந்து மக்கள் இருக்கிற தேடி ஒவ்வொரு இடத்துக்கு அவர் வந்து போனா மட்டும்தான் வந்து அவரோட கட்சியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். ஏன்னா மிகப்பெரிய அரசுகளா அங்கே இன்னைக்கு வந்து ஒரு திமுகவும் அதிமுகவும் விளங்கிட்டு இருக்க.
என்னதான் இருந்தாலுமே கூட்டத்தை மட்டுமே நம்ம நம்ப முடியாதுல்ல. இப்ப கடந்த அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு சுற்றுப்பயணம் போனாரு. என்ன தெரியுமா? நம்ம பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என் மண் என் மக்கள் பயணம்னு தமிழ்நாடு முழுக்க போனாரு. போராட்டங்கள்லாம் நல்ல கூட்டமா இருக்க மாதிரி நம்ம பார்த்தோம், செய்திகள் எல்லாம் அப்படித்தான் வந்துச்சு. ஆனா அந்த கூட்டங்கள் எல்லாம் வாக்குகளா மாறி இருந்துச்சுன்னா அவரே கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவரே கடந்த மக்களவை தேர்தல் தோத்துட்டாரு. ஆனாலும் வாக்கு வங்கி கூடியிருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த ஆட்சியை பிடிக்கணும், 200க்கு 200 ஜெயிப்போம் சொல்ற கட்சியை எதிர்த்து விளையாடணுங்கிறப்போ இந்த மாதிரி கூட்டத்தை மட்டுமே வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது போக விஜய் அவர்கள் வந்து திருமாவளவனை இந்த நேற்று கூட்டத்துல வந்து கூட்டணியில அழுத்தத்துல இருக்காரு. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு திருமாவளவனே வர முடியாம இருக்காருன்னா எந்த அளவு கூட்டணி அழுத்தம் அவருக்கு இழுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப எடுத்தெடுப்புலயே வந்து திருமாவளவனை தாக்கி பேசுறாரு. இது எப்படி?
நீங்க சொல்றது ஒரு நகைச்சுவையா இருக்கு தம்பி. அதாவது பாத்தீங்கன்னா அவர் எந்த காலத்துல வந்து கட்சி ஆரம்பிச்சாரு? கட்சி ஆரம்பிச்சு அவர் வந்து இரு துருவங்களா வந்து ஒரு காலகட்டத்துல இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல முன்னாள் முதல்வர் அந்த கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா இருந்தவர்களும் அப்ப இருக்கப்பே வந்து அவங்க கட்சியில இருக்கப்பே நீ ஏன் கூட்டணிக்கு வா, ஏன் கூட்டணிக்கு வா அப்படின்னு அவங்க அழைக்கிற அளவுக்குள்ள அவ்வளவு வந்து ஒரு மக்கள் செல்வாக்குலேயோ ஒரு போராட்ட களத்திலேயோ சிறப்பா இருந்து நம்ம பயணப்படுத்துக்கார் நம்ம திருமாவளவன் அவர்கள். அவர் போய் இந்த காலகட்டத்துல வந்து எல்லா சொல்ற கருத்தை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் போய் ப்ரெஷர்ல இருக்கான்னு சொன்னா இது யாரும் ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா தான் இருக்கு உண்மையிலே நம்ம சொல்லணும்னா.
நீங்க சொன்ன மாதிரி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்காரு,
2 எம்பிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களே வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
இதை போய் நம்ம எப்படி அவர் வந்து அழுத்தத்துக்கு உள்ளாயிருக்காரு நம்ம சொல்ல முடியும்? ஏதோ ஒரு சின்ன மாறுதலுக்காக வர முடியாம கூட இருக்கலாம், இல்ல தவிர்த்திருக்கலாம், விஜய் பங்கேற்றிருக்கலாம், வந்து இந்த கூட்டத்தில் அவன் பங்கெடுக்க கூடாது அப்படின்னு ஒரு உயர்ந்த ஒரு உயரத்துல அரசியல் இருந்துகிட்டு பல ஆண்டுகளா இருந்தவர் வந்து புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர்கிட்ட அங்க பங்கேற்கணும்னு அவசியம் இல்லாம கூட அவருக்கு இருந்திருக்கலாம். அதை வந்து நம்ம வந்து அழுத்தத்தில் உள்ளாரு, மன உளைச்சல் உள்ளாரு, நம்ம எப்படி வேணா பேசலாம் தம்பி. அது பேச்சு வழக்குக்கு வேணா நல்லா இருக்குமே தவிர வந்து நடைமுறைக்கு அது ஒத்து வராத ஒண்ணு, ஒத்தவே இல்லாதது.
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இதுல திருமாவளவன் மட்டும் அவர் தாக்கல. ஆதவ் அர்ஜுனா, அந்த திருமாவளவன் கட்சியில இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்து மன்னராட்சின்னு இருக்காரு. அது போக விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அவரு மாநிலத்தை மட்டும் அடிக்கல, மத்திய சேர்த்து அடிச்சிருக்காரு.
சரி சரி.
மணிப்பூர் அப்படின்னு இருக்காரு. மணிப்பூர் பிரச்சனை இப்பெல்லாம் அமைதியா இருந்தாரு. மணிப்பூர் பிரச்சனை இப்ப அமைதியா இருந்தாரு, ஒண்ணும் பேசல.
சரி.
ஆனா இப்ப வந்து மணிப்பூரை பத்தி பேசுறாரு, வேங்கை வயலை பத்தி பேசுறாரு. உங்களுக்கு தெரியும் வேங்கை வயல் பிரச்சனை.
கண்டிப்பா.
மத்திய அரசை குற்றம் சாட்டுறதுக்கு மணிப்பூரை பயன்படுத்திட்டாரு, மாநில அரசை குற்றம் சாட்டுறதுக்கு வேங்கை வயலை பயன்படுத்திருக்காரு.
சரி.
இப்படி ரெண்டையுமே சேர்ந்தாப்புல தாக்குறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு எதிரியா?
ரெண்டு பேருன்றப்ப ஒரு அரசியல் வர்றப்ப நம்ம வந்து யாரை நம்ம ஆதரிச்சு நம்ம கருத்து சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க தம்பி. அதை இப்ப மத்திய அரசு வந்து ஆதரிச்சு நம்ம கருத்து சொல்ல முடியுமா? அப்ப எதுக்கு நம்ம அரசியல் வந்துகிட்டு? மாநில அரசு ஆதரிச்சு ஏதாவது ஒரு கருத்து சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு நம்ம அரசியல் வந்துகிட்டு? அரசியல்னு வந்தா ஒரு ஆளை எதிர்க்கணும், ஆளுங்கட்சியா இருந்தா அவங்கள எதிர்க்கணும், அவங்க சொல்ற குற்றச்சாட்டை வந்து நம்ம அவங்க பண்ற தப்பையும் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். அதான ஒரு ஒரு புதிய கட்சிக்கோ இல்லை எந்த கட்சிக்குமே ஒரு முறையான ஒண்ணு. அப்ப அந்த அடிப்படையில நம்பி நம்ம பார்க்க முடியும், வேற எதுலயும் நம்ம பார்க்க முடியாது.
இப்ப விஜய்க்கு திமுக இருந்து எதிர்ப்பு வந்துருச்சுங்க பயங்கரமா. என்ன என்ன எதிர்ப்புங்கிறீங்க? நம்ம இந்து சமயத்துறை அமைச்சர் இருக்காரு பாருங்க, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்.
ஆமா, ஆமா, சேகர் பாய் ஐயா.
சேகர் பாபு ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, களத்துக்கே வராத தற்கொலை எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
வந்துட்டாரா? சரி.
இது கொஞ்சம் மரியாதை வார்த்தையை பயன்படுத்திருக்கலாம். பாவம் அண்ணே, ரொம்ப நேத்து பேசுறதெல்லாம் கேட்டீங்கன்னா அந்த படத்துல பேசுவார் பாருங்க, அப்படியே பேசிட்டாரு விஜய். நீங்க அதை மாத்தணும்னு நினைக்கிறேன் நான்.
அடடா.
ஏன்னா நீங்க வந்து ஒரு அரசியல் மேடையில் வந்திருக்கீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, திரும்ப சினிமா டைலாக் மாதிரியே I am waiting.
சரி.
நேத்து பேசின விஜய் பேசின பேச்சுக்கு திருமாவளவன் ஒரு பதில் கொடுத்திருக்காரு, அது நம்ம அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
சரிங்க.
திமுக இருந்து நிறைய பதில்கள்லாம் வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு பாருங்க, சேகர் பாபு ஐயா, அவரெல்லாம் ரொம்ப பொறுமையான ஆள் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்றாங்க, தெரியல.
ஆமா ஐயா, சேகர் பாபு ஐயா.
அவரே வந்து களத்துக்கே வராத தற்கொலை எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை பாருங்களேன், களத்திற்கே வராத தற்கொலை.
அடடா.
இல்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு நடிகர் பல ரசிகர்கள், பல லட்சம் ரசிகர்கள் வச்சிருக்காரு, அவர் எப்படி சொல்லலாமா தற்கொலைங்கிற வார்த்தையெல்லாம்? அது ரைட்டு, அப்போ அதை விட்டுருங்க, அது இருக்கு. அப்ப அந்த களத்துக்கே வராத தற்கொலைலாம் பேசியிருக்கிறாரு.
ம்.
அது போக அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசுறத பாத்தீங்கன்னா, இப்படி சினிமா டைலாக் மாதிரி அடிக்கிறாரு. இன்னும் அவர் அந்த கேமரா சுத்தி கேமரா இருக்குல்ல, அதனால அவரு இன்னும் நம்ம கட்டு டேக் சொல்லிட்டாங்கன்னு நினைச்சிட்டு பேசுறவங்க சினிமா டைலாக்கா பேசுறாரு.
ஆமா. சரி. ம்.
புரட்சியே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு, சும்மா கத்துனா மட்டும் பத்தாங்கிறாரு. ஆனா நேற்று அவர் பேசுனது எல்லாமே ஒரு சினிமா பாணியில யாரோ எழுதி கொடுத்த வசனங்களை பேசுற மாதிரிதான் இருந்துச்சு.
ம்.
அப்படி இருக்கையில இந்த மாதிரி பலமான எதிர்ப்பு எல்லாம் அவர்கிட்ட வந்திருக்கு.
சரிங்க.
இந்த எதிர்ப்பெல்லாம் அவர் எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல.
ம். இது ஒண்ணும் இல்லைங்க. இயல்பா ஒருத்தர் வந்து அரசியல் ஆரம்பிச்சா வந்து எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். ஒரு அரசியல் களத்துக்கு வந்துட்டா, ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டா அதெல்லாம் மாதிரி இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்து சந்திச்சே ஆகணும். அது அவர் தலைவரா இருக்கு அவருக்கும் தெரியும், எதிர்கட்சிகளா இருக்கு அவங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே இது ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் வந்து அவர் சரிப்படுத்திக்கிட்டோ இல்லை அதுக்கான உண்மையான பதில் அவர் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். அது வந்து பிற்காலத்துல பார்ப்போம். அவர் வந்து அரசியல் ஆரம்பிச்சு என்ன மக்களை போய் இன்னும் சந்திக்கவும் இல்லை. அது பிளஸ் வந்து என்னன்னா போய் அறிக்கையும் அவர் சொன்ன மாதிரி சம்பிரதாயங்களை அவர் அந்த அறிக்கையை இதே மாதிரி விட்டுட்டு இருக்காரு. நீ இன்னொரு படம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த படத்தை முடிச்சுட்டு அவர் வந்து தீவிரமான அரசியல் இறங்குவார்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன்.
இப்ப அந்த படம் வெளியிட்டு அந்த படத்துல வர்ற கருத்துக்கள் மூலமா மக்களை ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு.
அது எப்படின்னாலும் மக்கள் மனநிலை இருந்தாங்க. மக்களுக்கான ஒரு அரசியலையோ மக்களுக்கான ஒரு குற்றமா ஒரு சார்ந்த கருத்துக்களையும் நீங்க சொன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது எதனால மக்களுக்கு நல்லபடியா நடந்தாலுமே சந்தோஷம் தாங்க தம்பி.
நமக்கு பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு எது நடந்தாலும் சந்தோஷம் தான். நீ அடுத்து நம்ம இந்த பிரச்சனை எப்படி போகுது, இது எப்படி நிக்குதா, இல்ல இந்த அடுத்தடுத்த வார்த்தை மோதல்கள் வார்த்தை போர்கள்லாம் நடக்குதா அப்படின்னு தெரியல.
சரிங்க.
ஆனா இன்னும் வந்து விஜய் வந்து நேர்ல செய்தியாளர்களை சந்திக்காதப்போ ஒரு கட்சி தலைவரா இருக்காரு, ஆனாலும் இன்னும் வந்து நேரடியா எந்த தொடர்பு இல்லாம இருக்கிறாருங்கிறது தமிழ்நாடு அரசியல்ல எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்தா தான் இருக்கு. அவரு நீ அடுத்து வந்து ஊடகங்களை சந்திக்கணும். இன்னும் தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டு.
இல்ல வருவாருங்க எப்படியும். ஒரு மக்களுக்குன்னு ஒரு நல்ல விஷயம் வந்துட்டாரு, ஒரு தலைவராகவும் வந்துட்டாரு அப்படின்றப்ப அவர் போய் மக்களை போய் சந்திச்சு ஒரு மக்கள்கிட்ட எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து குறை கேட்கணும். அவரை கண்டிப்பா அவர் கேட்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அவரே ஒரு மக்களை தெரிஞ்சு சந்திக்கிற மாதிரி ஒரு பாத யாத்திரை தமிழ்நாடளவுல போய் ஒரு எல்லா மாவட்டங்களுக்கும் போய் சென்றடைஞ்சு அங்க இருக்க மக்கள் இருக்க குறைகளையோ மக்கள்கிட்ட கொண்டு போய் நான் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னா சொல்லணும். சொல்லி இந்த மாதிரி எங்களோட சின்னங்கள் இருக்கு, நீங்க ஆதரிங்கன்னு சொன்னா கண்டிப்பா மக்கள் வந்து ஏத்துக்கிறதே போறாங்க. ஏன்னா மக்களுக்கு நல்ல செய்யறவங்க தானே எதிர்வாங்க. மக்கள் ஒரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. அந்த மாற்றத்துக்காக கண்டிப்பா அவர் வந்து மக்களை போய் சந்திக்கணும், மக்களுக்கு தலைவரா உருவாகணும் அப்படின்னா அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சே ஆகணும்.
கண்டிப்பானே
இது வந்து நம்ம வந்து யாரையும் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதரையோ எந்த ஒரு அரசியல் கட்சியிலோ வந்து புண்படுத்தணும் நோக்கமா நம்ம கிடையாது.
கண்டிப்பா
நம்மளை வந்து ஒரு ஆளக்கூடிய ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணும், அது வந்து எப்படி ஒரு மக்களுக்கு வந்து வந்து சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் என்ன ஒரு சாதாரண ஒரு இளைஞனா, ஒரு வேலைவாய்ப்பட்ட இளைஞனா உங்களுக்கு வந்து இந்த கருத்தை வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த யாரோட மனதையும் நாங்கள் புண்படுத்துறோம். மீண்டும் மீண்டும் நான் இதை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
நம்ம யாருக்கும் ஆதரவாகவும் இல்லை, யாரையும் எதிர்த்தும் இல்லை.
ஒரு சமநிலையோட நாங்கள் இருக்குன்னு நினைக்கிறோம்.
ஒரு சாதாரண ஒரு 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 சராசரி இளைஞனா இந்த அரசியல் பார்வை எப்படி இருக்கிறதா நம்ம பதிவு செய்யறோம், தொடர்ந்து பதிவு செய்வோம்.
நீங்க எங்களோட வந்து தொடர்ந்து இணைந்திருந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். எங்களோட தாழ்மையான கருத்தை நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம். மக்கள் உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பா எங்களுக்கு வேணும். உங்களோட சப்போர்ட் இல்லாம நான் வந்து எதுவுமே எங்களுக்கு வந்து சொல்ல முடியாது. எங்களுக்கு தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுக்கணும்.
நன்றி.
சரியா தம்பி?
ஆதரவு நம்புறோம். அன்னை விஜய் ஸ்டைல்லே சொல்லிட்டு போயிருவோம்.
நன்றி மக்களே.
நன்றி, வணக்கம் மக்களே.